Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ரொம்ப ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்தவொடனே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆட்டத்தோட இறுதி கட்டத்தை அடைஞ்சிட்டோம், போட்டியாளர்கள் கிட்டையும் பதட்டமும் படபடப்பும் அதிகமாயிருச்சு. அந்த பதட்டத்தாலையும் படபடப்பாலையும் அவங்க ஒரு வேலை பண்றாங்க, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ஆனா இனிமேலும் அவங்களுக்கு இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எதுவுமே கொடுக்க போறது இல்ல. ஆனா ஏன் அப்படி விளையாண்டீங்க அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்றாரு. வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க பொறுத்தளவுல பல குளறுபடிகள் நடந்துச்சு. அதுலயும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்னு சொல்லி டாஸ்க் கொடுத்தானுங்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. அது எப்படிரா அவன் கேம் ஆடி ஜெயிக்கணும், அதை விட்டுட்டு அடுத்தவன் பாயிண்ட் எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதெல்லாம் என்ன டாஸ்க் அப்படிங்கறது நமக்கு புரியல. அதே மாதிரியே டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த கலர் கோழி குஞ்சு பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணிருக்கு. யாருங்க? ரயான் தான். க்ளோக் டாஸ்க்லயா இருக்கட்டும், இல்லனா ஸ்டிக்ல ஜார ஹோல்ட் பண்ற டாஸ்க்லயா இருக்கட்டும், ரெண்டு டாஸ்க்லயுமே ரயான் வந்து தில்லாலங்கடிய வேலையை பண்ணி தான் விளையாண்டிருக்காரு. இதற்கான பல குறும்படங்கள் இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அவரோட கேம் பிளேய பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும், ரயானுக்கு குறும்படம் போட்டு அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறது Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல மாமா டிவியை பொறுத்தளவுல ரயானுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறானுங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரியே டிடிஎஃப் டாஸ்க பொறுத்தளவுல குரூப்பா பல கேம் ஆடினாங்க. அது கண்டிப்பா தவறு அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. அதுக்காக ஒட்டுமொத்த பழியையுமே முத்துக்குமரன் மேல போட்டு, முத்துக்குமரா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட இப்படிதான் விளையாடுவியா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல பழி போடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அப்படிலாம் போட்டானுங்க அப்படின்னா முத்துக்குமரனுக்கு ஆதரவு அதிகமா தாங்க செய்யும். ஆமாங்க, ரயான் என்ன தனியாவா விளையாண்டான், அவனும் குரூப்பை சேர்த்துக்கிட்டு தான் ஆடினான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட்டணி சேர்த்து ஆடினது முதல் முதல்ல ஜாக்லின் தான். அதாவது அந்த சுத்தியில அடிச்சு போட்டோவை எரிக்கிற டாஸ்க்ல முதல் ரவுண்ட்லயே ஜாக்லின் வந்து கூட்டணி சேர்த்துட்டாங்க. அதாவது முதல்ல பவித்ரா கூட கூட்டணி சேர்ந்து ரயானுக்கு எதிராக விளையாண்டாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை கூட்டணி சேர்த்துக்கிட்டு ரயானுக்கு எதிராக ஆடினாங்க. இப்படி டாஸ்க்ல முதல் முதல்ல கூட்டணியை சேர்த்தது ஜாக்லின் தான். அதுக்கப்புறமா முத்துக்குமரன் வந்து ஒரு கூட்டணி சேர்த்தாரு. ரயான் வந்து பெண்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணியா விளையாண்டாரு. இப்படி எல்லாருமே கூட்டணி சேர்த்துக்கிட்டு தான் விளையாண்டாங்க. இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே முத்துக்குமரனை மட்டும்தான் டார்கெட் பண்ணுவாங்க. இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஏதாவது கேவலமான வேலைகளை பண்ண போறானுங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே நேரத்துல இந்த கலர் கோழி குஞ்சு ரயான பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி தான் ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல இருக்கிறான். இத பத்தி கேள்விகள் எழுப்பப்படுமா, அவன் பண்ண திருட்டு தில்லாலங்கடி வேலையெல்லாம் வெளிச்சத்துக்கு வருமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சி எப்படினாலும் இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு. யாரு டைட்டில் வின்னரா வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.